இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths பயிற்சி மூணு புள்ளி பதினஞ்சில் second sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். X into y equal twenty four comma x comma y greater than zero என்ற வரைபடத்தை வரைக. வரைபடத்தை பயன்படுத்தி நமக்கு ரெண்டு சப்டிவிஷனாக ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸ் ஈக்குவல் மூணு எனில் ஒய்யை காண்க, ஒய் ஈக்குவல் ஆறு எனில் எக்ஸை காண்க. அதாவது எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் இருபத்தி நாலு அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நமக்கு வந்து எக்ஸோடைய மதிப்பும் ஒய்யோட மதிப்பும் ஜீரோ, ஜீரோவை விட பெரிய ம வேல்யூவாக நமக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் எந்த ரெண்டு மிகை முழுக்களை பெருக்கும் போது நமக்கு இருபத்தி நாலு கிடைக்குது. அதாவது எக்ஸுக்கு ஒரு நம்பர் கொடுக்கணும், ஒய்க்கு ஒரு நம்பர் தரணும். அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்குனா இருபத்தி நாலு வரணும். அந்த மாதிரி என்ன நம்பர்ஸ் இருக்கோ இல்லை நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுத வேண்டிய நம்பர்ஸை பார்த்திங்கன்னா அட்டவணை அப்படின்னு கொடுத்து எடுத்து எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு எக்ஸு, அடுத்து ஒய், எப்பயும் போல தான். இப்போ எந்தெந்த நம்பர்லாம் பெருக்குனா இருபத்தி நாலு வரும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்று கூட இருபத்தி நாலு பெருக்கும் போது இருபத்தி நாலு. அப்போ எக்ஸுக்கு ஒன்றுன்னு கொடுத்தோங்கன்னா ஒய்க்கு இருபத்தி நாலுன்னு வருமா? அப்போ ஒன்று இன்ட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு. அடுத்து என்ன கொடுக்கலாம் நம்ம? ரெண்டு. இப்போ ரெண்டு கூட எந்த நம்பரை பெருக்குன்னா இருபத்தி நாலு வரும்? பன்னிரெண்டு. ரெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு. அடுத்து பாருங்கள், எக்ஸுக்கு மூணு கொடுக்கலாமா? மூணு கூட எந்த மதிப்பை கூட்டும் போது நமக்கு இருபத்தி நாலு கிடைக்கும்? எட்டு. அடுத்து பாருங்கள், நாலு. நாலு கூட எந்த நம்பரை பெருக்குனா நமக்கு வந்து இருபத்தி நாலு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆறு. சரிங்களா? நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலு. அடுத்து பாருங்கள், அஞ்சு. அஞ்சில் நமக்கு இருபத்தி நாலு கிடையாது. ஏன்னா அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தி அஞ்சு. ஒன்று இரு இருபத்தி இருபத்தி நாலுக்குள்ளே வரும், இல்லை இருபத்தி நாலுக்கு மேலே வரும். இருபத்தி நாலு மதிப்பு நமக்கு கிடைக்காது. இப்போ அடுத்த நம்பர் ஆறு. ஆறு கூட எந்த மதிப்பை கூட்டணும் நமக்கு இருபத்தி நாலு கிடைக்கும்? நாலு. அடுத்து பாருங்கள், ஏழு. ஏழு நமக்கு வந்து இருபத்தி நாலு கிடையாது பெருக்கும் போது. இப்போ அடுத்து எட்டு. இப்போ எந்த அந்த நம்பரை பெருக்கும் போது இருபத்தி நாலு வருதோ அதை மட்டும் எடுத்தால் போதும். நமக்கு அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த மாதிரி வாய்ப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, மல்டிப்ளிகேஷன் டேபிள்ஸ். இதை எடுத்து பெருக்கும் போது நமக்கு இருபத்தி நாலுன்ற மதிப்பு வராது. ஸோ அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நம்பர் என்னவோ அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இப்போது ஏழால் பெருக்கும் போது வராது, எட்டால் பெருக்கும் போது வரும். இப்போ எட்டு கூட எந்த நம்பர் பெருக்குன்னா இருபத்தி நாலு வரும்? மூணு. அடுத்து பாருங்கள், ஒன்பது வராது, பத்து வராது, பதினொன்று. இந்த மூணு மல் மல்டிப்ளிகேஷன் டேபிள்ஸ்லையுமே நமக்கு வந்து இருபத்தி நாலு வராது. அடுத்து பன்னெண்டு. பன்னெண்டு கூட எந்த நம்பர் பெருக்குன்னா நமக்கு வந்து இருபத்தி நாலு வரும்? ரெண்டு. அடுத்து பாருங்கள், டேரெக்டாக இருபத்தி நாலு தான் வருமே. அதுக்கிடையில் எந்த டேபிள்ஸ்லையுமே நமக்கு வந்து இருபத்தி நாலு அப்படின்ற நம்பர் கிடைக்காது. இப்போ இருபத்தி நாலு கூட எந்த நம்பர் பெருக்கலாம்? ஒன்று.
இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒன்று இன்ட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு, ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, மூணு இன்ட்டு எட்டு இருபத்தி நாலு, நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலு, ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு, மூணு எட்டு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு, பன்னிரெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு ஒன்று இருபத்தி நாலு. இப்போ இந்த அட்டவணையில் இருக்க எல்லா நம்பர்ஸுமே நமக்கு வந்து பெருக்கும் போது இருபத்தி நாலு கிடைக்கிது. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? புள்ளிகள் எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு எப்பயுமே புள்ளிகள்னும் போது எக்ஸ் கமா ஒய். அப்போ என்ன ஃபஸ்ட்டு எக்ஸ் மதிப்பு ஒன்று, அடுத்து இருபத்தி நாலு, அடுத்து பாருங்கள் ரெண்டு கமா பன்னிரெண்டு, அடுத்து எக்ஸ் என்ன மூணு, ஒய் வந்து எட்டு, அடுத்து எக்ஸ் என்ன நாலு, ஒய் வந்து ஆறு, அடுத்து பாருங்கள் எக்ஸ் வந்து ஆறு, ஒய் வந்து நாலு, அடுத்து எக்ஸு எட்டு, ஒய் மூணு, அடுத்து எக்ஸ் வந்து பன்னிரெண்டு, ஒய் வந்து இரண்டு, அடுத்து எக்ஸ் வந்து இருபத்தி நாலு, ஒய் வந்து ஒன்று. இப்போ எல்லா புள்ளிகளும் நம்ம எடுத்து ஆர்டர் எழுதியாச்சு. இப்போ அட்டவணை போட்டோம். அட்டவணைக்கு அப்புறம் மாறுபாடு. சரிங்களா? மாறுபாடு நம்ம பாருங்கள், இங்கே எக்ஸு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கண்டினியூஸாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகுது. அதே ஒய் பாருங்கள், இருபத்தி நாலு பன்னிரெண்டு எட்டு ஆறுன்னு குறையுது. எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது ஒய்யோட மதிப்பு வந்து நமக்கு குறையுது. இப்போ மாறுபாடு நமக்கு எப்படி வரும்? எக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் பொழுது ஒய்யின் மதிப்பு குறைகிறது. எனவே இது எதிர்மாறுபாடு ஆகும். எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள் மாறிலி. மாறிலின்னும் போது எதிர்மாறுபாடு K is equal X into Y. அதாவது எக்ஸ் ஒய் எந்த மதிப்பு வேணாலும் நீங்கள் எடுத்து பிரிக்கலாம். சரிங்களா? ஃபார்முலா பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸோட மதிப்பு ஒன்று எடுத்துக்கலாம், ஒய் வந்து இருபத்தி நாலு. நீங்கள் இந்த டேர்ம் தான் எடுக்கணும் இல்லை, எந்த டேர்ம் எடுத்தாலுமே ஓகே தான். பட் அந்த வேல்யூ எக்ஸுக்கு நேராக எக்ஸ் மதிப்பு கொடுக்கணும், ஒய்க்கு நேராக ஒய்யோட மதிப்பு கொடுக்கணும். இப்போ ஒன்று இன்ட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் சமன்பாடு. சமன்பாடுக்கான ஃபார்முலானா அப்படியே திருப்பி எழுத போகிறோம். எக்ஸ் ஒய் ஈக்குவல் கே. இந்த இது நமக்கு கேவோட மதிப்பு மென்ஷன் பண்ணணும். ஆல்ரெடி கே is equal இருபத்தி நாலு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா, அதை அப்படியே எடுத்து கீழே எழுதிக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள் வரைபட தீர்வு. வரைபட தீர்வுன்னும் போது நமக்கு ஆல்ரெடி கொஷினில் ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்களா? எக்ஸோட மதிப்பு மூணுன்னும் போது ஒய்யோட மதிப்பு என்ன, அதே போல் ஒய்யோட மதிப்பு ஆறுன்னும் போது எக்ஸின் மதிப்பு என்ன. இது நம்ம கிராஃப் போட்டால் தான் கண்டுபிடிக்க முடியும். வாங்க கிராஃப் போடலாம். பாருங்கள் கிராஃப் வந்து பாருங்கள், X X dash Y Y dash. சரிங்களா? இங்கே நமக்கு ரெண்டுலையுமே எக்ஸ்லேயும் சரி ஒய்லேயும் சரி காமனாக நமக்கு வந்து இருபத்தி நாலு வரைக்கும் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ நான் காமனாக வந்து எக்ஸும் ஒய்யும் ரெண்டு அலகுகள் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரு அலகு எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு அலகு எடுத்துக்கிறோம் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. கம்பல்சரி அளவு திட்டம் எழுதிருங்க. எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் ரெண்டு அலகுகள், ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் ரெண்டு அலகுகள். ரெண்டுமே ரெண்டு அலகுகள் தான் நான் எடுத்திருக்கேன்.
அப்போ என்ன வரும்? ரெண்டு நாலு ஆறு இந்த மாதிரி நமக்கு இரட்டைப்படை எண்ணில் வரும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு அட்டவணையில் நம்ம குறிச்சிருக்கோம் பார்த்தீங்களா புள்ளிகள், அந்த புள்ளிகளை இங்கே நம்ம எடுத்து மென்ஷன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு புள்ளி பாருங்கள். இப்போ இங்கே ரெண்டு நாலு ஆறுன்னா இதுக்கு இடையில வந்து இந்த மைல்டாக டார்க் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒன்று, அடுத்து ரெண்டு, இது மூணு, இங்கே நாலு, அடுத்து இங்கே அஞ்சு அப்படின்றது மீனிங். அப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒய் வந்து இருபத்தி நாலு. அப்போது எக்ஸில் எக்ஸ் அச்சில் ஒன்று இங்கே இருக்கா இந்த கோடு. இப்போ இதுக்கு நேராக ஒய் அச்சில் இருபத்தி நாலு குறிக்கணும். குறிக்கலாமா? இருபத்தி நாலு எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்குது. ஒன்றுக்கு நேராக அங்கே புள்ளி வச்சுக்கோங்க. புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணி ஒன்று கமா இருபத்தி நாலு, எக்ஸ் அச்சில் ஒன்று, ஒய் அச்சில் இருபத்தி நாலு. சரிங்களா? அடுத்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் அச்சில் வந்து இரண்டு, ஒய் அச்சில் வந்து பன்னிரெண்டு. இப்போ இந்த ரெண்டுக்கு நேராக பன்னிரெண்டு எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டு எக்ஸில் ரெண்டு, ஒய்யில் வந்து பன்னிரெண்டுக்கு நேராக புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. பக்கம் ரெண்டு கமா பன்னிரெண்டு. சரிங்களா? அடுத்த புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸில் வந்து மூணு, ஒய்யில் வந்து எட்டு. இப்போ மூணு ரெண்டுக்கு நாலுக்கும் இடைப்பட்ட புள்ளி தான் மூணு. இப்போ இந்த மூணுக்கு நேராக ஒய்யில் எட்டு எங்கே இருக்குது? இந்த இடத்துல இருக்கா? இப்போ புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணி மூணு கமா எட்டு. அடுத்து பாருங்கள், எக்ஸில் நாலு, ஒய்யில் ஆறு. இப்போது எக்ஸ் அச்சில் நாலு, ஒய் அச்சில் ஆறு இந்த இடத்துல வருதா? புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. புள்ளி நாலு கமா ஆறு. அடுத்த புள்ளி பாருங்கள், எக்ஸ் அச்சில் ஆறு, ஒய் அச்சில் நாலு. இப்போ எக்ஸ் அச்சில் ஆறுக்கு நேராக ஒய் அச்சில் நாலு இந்த இடத்துல வருதா? புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணி ஆறு கமா நாலு. நெக்ஸ்ட் பாருங்கள், எக்ஸ் அச்சில் எட்டு, ஒய் அச்சில் மூணு. இப்போ எட்டுக்கு நேராக மூணுங்க எங்கே வருது? சேம் இங்கே எப்படி மென்ஷன் பண்ணமோ, இப்போ ஜீரோவுக்கும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட புள்ளி ஒன்று, ரெண்டுக்கும் நாலுக்கும் இடைப்பட்ட புள்ளி மூணு, நாலுக்கும் ஆறுக்கும் இடைப்பட்ட புள்ளி அஞ்சு. அதே போல் தான். அப்போ எட்டு கமா மூணுன்னா எட்டுக்கு நேராக மூணு இந்த இடத்துல வருதா? இங்கே நமக்கு புள்ளி வரும். சரிங்களா? என்ன புள்ளி? எட்டு கமா மூணு, எக்ஸ் அச்சில் எட்டு, ஒய் அச்சில் மூணு. அடுத்து பாருங்கள், எக்ஸ் அச்சில் பன்னிரெண்டு, ஒய் அச்சில் ரெண்டு. இப்போ எக்ஸ் அச்சில் பன்னெண்டு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஒய் அச்சில் ரெண்டு இங்கே இருக்கா? புள்ளி வச்சு ரன் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன வரும்? பன்னிரெண்டு கமா இரண்டு. அடுத்து பாருங்கள், எக்ஸ் அச்சில் இருபத்தி நாலு, ஒய் அச்சில் ஒன்று. ஒன்று எங்கே வரும்? ஜீரோவுக்கும் ரெண்டுக்கும் இடைப்பட்ட புள்ளி இந்த இடத்துல புள்ளி வச்சு ரவுண்ட் பண்ணி இருபத்தி நாலு கமா ஒன்று. இப்போ நம்ம புள்ளி குறித்தோம் பார்த்தீங்களா? இந்த எல்லா புள்ளியும் ஜாயின் பண்ணணும். ஸ்கேலில் குறிக்க முடியாது, பெனில் சாரி பென்சிலில் மார்க் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக எல்லா புள்ளியுமே வளைவரை கரெக்டாக வரலனாலும் ஓரளவுக்கு வளைவரை நேராக வர்ற மாதிரி பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. பின்னில் ஸ்கேல் வச்சு நீட்டாக கொடுத்துக்கலாம். இல்லை தேவையில்லைன்னா கையிலேயே கொடுத்துக்கோங்க. சரிங்களா? கண்டிப்பாக வளைவரை மேலே நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா சமன்பாடு, அந்த சமன்பாடு வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். என்ன கண்டுபிடிச்சோம்? எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் இருபத்தி நாலு. இங்கே எழுதிக்கலாமா? வளைவரை மேலே எழுதணும். எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் இருபத்தி நாலு. இப்போ நம்மள ரெண்டு கொஷின் கேட்டிருந்தாங்களா? கண்ண கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க? இப்போது எக்ஸில் மூணு, எக்ஸில் மூணு எங்கே இருக்குது? இப்போ ரெண்டுக்கும் நாலுக்கும் இடைப்பட்ட பகுதி இந்த இடையா. இப்போ எக்ஸில் மூணு, இப்போது இந்த மூணுக்கு நேராக இந்த வளைவரை எங்கே தொடுதோ அங்கே ஸ்கேல் வச்சு நீட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸ்கேல் வச்சு கொடுத்துக்கோங்க. இந்த மூணு கோடு நமக்கு இந்த புள்ளியில் சந்திக்குதா? அப்போது அப்படியே இதை டர்ன் பண்ணி ஒய் ஒயில் அச்சில் எங்கே வெட்டுது? எட்டுக்கு நேராக வெட்டுது. இப்போ எக்ஸ்லேருந்து தான் நமக்கு மேலே போகுது. இப்போ எக்ஸ்லேருந்து மேலே போகிறதுனால எக்ஸ் அச்சு மூணு கோடு இப்படி வரும். சரிங்களா? ஏரோ மார்க் கீழேருந்து மேலே பார்த்த மாதிரி போடணும். இந்த புள்ளி டச் பண்ணி இங்கே வருதா? அப்போ இப்படி வரும் இந்த இடத்துல ஏரோ மார்க். அப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணுன்னா ஒய்யோட மதிப்பு என்னவாக இருக்கும்? எட்டாக இருக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் ஈக்குவல் ஆறுன்னும் போது இப்போது ஆறு எங்கே இருக்குங்க? இருக்க ஒய் அச்சில் இதுக்கு நேராக வளைவரை எங்கே தொடுதோ அது நேர் வரைக்கும் கோடு போடணும். இங்கே இங்கே ஜாயிண்ட் ஆகுதா? அப்படியே கீழே கட் பண்ணி அப்போது ஒய் அச்சு பார்த்தீங்கன்னா ஆறுன்னும் போது எக்ஸ் அச்சு என்னவாக இருக்குது? நாலாக இருக்குது. இப்போ ஆறுலேருந்து வர்றதுனால ஈரோ மார்க் இப்படி வரும் நமக்கு. ஆறுலேருந்து கீழே எக்ஸ் அச்சு பார்த்த மாதிரி. சரிங்களா? ஸ்கேல் வச்சு நீட்டாக போட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் மூணு அப்படின்னும் போது ஒய்யோட மதிப்பு என்னவாக இருக்கும்? எட்டு. ஒய் ஈக்குவல் ஆறுன்னும் போது எக்ஸின் மதிப்பு என்னவாக இருக்கும்? நாலு. சரியா? ஃபைனலாக பிளாக்ல கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.